அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சூராவின் பெயர்கள் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் பார்க்கலாமா? ஓகே. முப்பத்தி ஒன்று லுக்மான். லுக்மான் அப்படிங்கிறவர் ஒரு சிறந்த அறிஞர். ஓகேவா? லுக்மான் சிறந்த அறிஞர். முப்பத்தி ரெண்டு அஸ் சஜ்தா சிரம் பணிதல். முப்பத்தி மூணு அல் அஹ்ஸாப் சதிகார அணியினர். முப்பத்தி நாலு சபா, இது வந்து ஒரு ஊரின் பெயர். முப்பத்தி ஐந்து ஃபாத்திர் படைப்பவன். இன்னொரு தடவை சொல்லலாமா? முப்பத்தி ஒன்று லுக்மான் சிறந்த அறிஞர். முப்பத்தி ரெண்டு அஸ் சஜ்தா சிரம் பணிதல். முப்பத்தி மூணு அல் அஹ்ஸாப் சதிகார அணியினர். முப்பத்தி நாலு சபா ஊரின் பெயர். முப்பத்தி ஐந்து ஃபாத்திர் படைப்பவன். இன்னொரு தடவை லாஸ்ட்டு. ஓகே. முப்பத்தி ஒன்று லுக்மான் சிறந்த அறிஞர். முப்பத்தி இரண்டு அஸ் சஜ்தா சிரம் பணிதல். முப்பத்தி மூணு அல் அஹ்ஸாப் சதிகார அணியினர். முப்பத்தி நாலு சபா ஊரின் பெயர். முப்பத்தி ஐந்து ஃபாத்திர் படைப்பவன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.